Welcome back to Venkat ninety five views. Hello hi வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட்டில் ராஜாங்கம் டாஸ்க்கு கொடுத்துருக்காருங்க பிக் பாஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி
நம்ம வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணாதான் நம்மளோட வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் ஆகுங்க. ஏன்னா லாஸ்ட் சீசன் வந்து மக்கள் மத்தியில் நிறைய வரவேற்பு இருந்தது, அதுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா அப்படியா சீசன் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த உங்களை சொல்லியும் ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த தடவை வந்து சீசனே யாருக்குமே பிடிக்கல. ஆனால் இப்போ வந்து வைல்டு கார்டு உள்ளே வந்ததுலேருந்து சீசன் வந்து ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குது. ப்ளஸ் வந்து அந்த தப்பாக பிஹேவியர் பண்ணுறவங்களை எல்லாரையுமே கண்டுபிடிச்சு வெளியில் அனுப்பிட்டாங்க. அரோராவும் அவங்களுடைய தவறான செயலை இப்போ வெளியில் காட்டுறது கிடையாது பிக் பாஸ் சீசனுக்குள்ள. அதனால இன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டு இருக்குது. அதனால தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்க. லாஸ்ட் டைம் லாஸ்ட் சீசன் அப்போல்லாம் நமக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸ் இருந்தீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தீங்க. அவங்க எல்லாருமே லைக் பண்ணும் போது தான் அந்த ஹைப்புன்ற பட்டனை போட்டிங்கன்னா தான் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். ஸோ
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா டாஸ்க் வைக்கிறாரு. அதுவும் ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, உண்மையிலே பிக் பாஸ் பிக் பாஸ் தாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் அனலைசிஸ் பண்ணியிருக்காரு, யாருக்கு என்ன கொடுத்தா பொருத்தமாக இருக்குன்றபடி தான் பண்ணியிருக்கிறாரு. அதன்படி பார்த்தீங்கன்னா
ராஜமாதான்ற ஒரு கேரக்டருங்க, அதுதான் அந்த கனி. ஏன்னா இவங்க வந்து இப்படி ட்விஸ்ட் பண்றது ஒரு மாதிரி கோல் சொல்லி உள்ளவே ஒரு கலகத்தை உண்டு பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ராஜமாதானா ஒரு ரொம்ப கிழவி வேலை பார்க்கறது அப்படின்றதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த வயதானவங்க பண்ற வேலையை தான் இவ்வளோ நாள் வந்து என்ன சார், வயதானவங்க கூட ரொம்ப மெச்சூரிட்டியாக ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுவாங்க.
உள்ளே பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆனால் இவங்க பண்ற விஷயங்கள் நல்லாவே இல்லை. அதை தான் பாரு வந்து அடையாளப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதே அடையாளத்தோட பிக் பாஸ் அவங்களுக்கு அந்த கேரக்டர் கொடுத்தது ரொம்ப பாராட்ட வேணுங்க.
ஏன் ஏன் இதை வந்து பார்வை சொல்கிறோன்னா, பார்வை ஒரு வாட்டி சரிங்க ராஜமாதா அப்படின்னும் போது ஏ என்ன ராஜமாதாலாம் கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ பாருங்கள், உள்ள உள்ளே இருக்கிற எல்லா கண்டஸ்டண்ட்டும் ராஜமாதா தான் கூட போகிறாங்க.
ஊரே ராஜமாதா தான் கூப்பிட போகுது.
ஸோ இது வந்து கனிக்கு க கிடைச்ச மிகப்பெரிய அடின்னு தான் சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா
சேவகன் போஸ்ட்டுங்க, ரொம்ப ஹைலைட்டான விஷயம் மட்டும் பார்த்தலாம். சேவகன் போஸ்ட் இந்த இவனுக்கு எஃப்ஜேக்கும் சுபிக்ஷாக்கும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்களை சாதாரணமாக விட்டுருந்தா சும்மாவே எச்ச துப்பி பீட் பாக்ஸ்ன்ற ஒரு இதுல பண்ணுவாங்க பாருங்க, சும்மா அப்படியே வாயிலேயே வடை சுட்டுட்டு இருக்கிற வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள அடக்கும் விதமா நீங்க வாயை மூடி சும்மா இருடா அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே வாயை மூடி இருக்கிற சேவகர் வேலையை தான் வந்து கொடுத்துருக்காங்க.
அதாவது கூட்டல் கழித்தல் பெருக்கல், இதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி இவங்க வந்து பார்வை வந்து ரொம்ப இன்சல்ட்டிங்கா பண்ற பண்ணுவாங்க.
ஏன்னா
ஸோ அந்த வேலையும் இவங்க செய்யக்கூடாதுன்ற விதமாவே இவங்களை பனிஷ் பண்ற விதமாவே இது மாதிரியான ஒரு சேவகர் அப்படி அப்படின்ற ஒரு இது கிடைச்சிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா இளவரசிங்க. இளவரசினா மூன்று இளவரசிகள்ங்க. அதில் யார் முதல்ல பார்த்தீங்கன்னா பார்வதி, வியனா அண்ட் அரோராங்க. இவங்க வந்து மூன்று இளவரசிகளாக இருக்கிறாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜாக்கள். கானா வினோத் வந்து கானா ராஜா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தர்பூசணி ராஜாங்கம். இதில் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் வாட்டர்மெலன் ஸ்டார் தான். இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே அப்படி அடிச்சுக்கிறாங்க, நீ பெரியவனா நான் பெரியவனான்னு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. அதையே இங்கேயும் கொண்டு வந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து பாட்டுக்கு இதுவாக இருக்கிறாரு, ராஜாவாக இருக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதாவது நடிப்பு அதுக்கு ராஜாவா இருக்கிறாரு.
நடிப்பு அரக்க,
ஸோ ஆரோக்கியமான ஒரு போட்டியை கொண்டு வந்து நகைச்சுவையாக கொடுத்தாங்கன்னா இவங்களோட ரெண்டு பேரும் வந்து மக்கள் மத்தியில் பரபரப்பாக நல்லா அழகாக பேசப்படுவாங்க. சபரி பார்த்தீங்கன்னா ஒரு சேவகன் இதுதாங்க. ஏன்னா வாட்டர் மெலனுக்கு சேவகன். ஏன்னா இவனுக்கு வந்து வாட்டர் மெலனை பிடிக்காது, ஆனால் பிடிக்கிற மாதிரி ஒரு நடிப்பு நடிச்சிட்டு இருப்பான். இப்போ வாட்டர் மெலன் நினைச்சா இவனை அழகாக வந்து ப்ளே பண்ணலாம். ஆனால் வாட்டர் மெலன் வந்து சபரி சபரி அப்படின்னு தான் போவார். பார்க்கலாம். சபரி வந்து ஆனால் எல்லா இடத்துலையும் டீஸ் பண்ணுற மாதிரி பண்ணுவாருன்றது தான் நம்மளோட இது. ஏன்னா அவருடைய உண்மை முகம் அதுதான். இது அழகாக, அதாவது ஒரு சுவாரஸ்யமாக நல்ல ஒரு நகைச்சுவை உணர்வோடு கொண்டு வந்தாருன்னா நல்லா இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ரம்யாவுக்கு வந்து வெளியில என்னவா இருந்தாங்களோ அதே தாங்க இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஆடல் பாடல் அதில் வந்து மகிழ்விக்கணும்.
அதாவது அதாவது அரசாங்கத்தையே ராஜாங்கத்தையே மகிழ்விக்கணும். எப்பொழுது கூப்பிட்டாலும் வந்து டான்ஸ் பாட்டு பாடி டான்ஸ் ஆடினாங்க, அது வேலை கொடுத்துட்டாங்க.
இன்னும் கிரியேட்டிவாக பண்ணோன்னா இது மாதிரி பண்ணுற ஆடல் பாடல் இருக்கிறவங்க ஒரு ஒருத்தவங்க ஒரு ராஜாங்கத்தையே கவிழ்க்கவும் முடியும். ஆனால் இவங்க எப்படி பண்ண போகிறாங்க, என்ன மாதிரி ப்ளே இருக்க போது, எப்போதும் போல் கூச்சலும் குழப்பமுமா பண்ணிட்டு ஒரு கிளம்சியான ஒரு விஷயத்த பண்ண போகிறாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கும் சபரிக்கும் வந்து ஒரு காதல் ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா டைம் கிடைக்கிறப்பெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு என்ன பண்ணுவாங்க, கொஞ்சிக்கிற மாதிரி அது மாதிரி தான் கொடுத்துருக்காரு. ஆனால் அதையே வந்து ப படிக்கும் போது பார்த்தீங்கன்னா இவன் மாற்றிடுறாரு விக்ரம். ஏன் இந்த இந்த வேலை விக்ரம் அப்படின்னு விக்ரம்க்கு நம்ம கொஷின் பண்ணுறோம். ஏன் விக்ரம் இந்த வேலை செய்கிறாரு அப்படின்னா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணா அண்ணன் இவ்வளோ நாள் சொல்லிட்டு இருந்துட்டு வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு இளவரசிகளாக வந்து மூணு பேரை கொடுத்துருக்காங்க. யாருன்னா பாரு, அரோரா, வியானா. இவங்க மூணு பேருமே வந்து இவரை வந்து கா காதலிக்கிறாங்க. அது மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பக்கம் இப்படி கொடுத்துருக்காங்க. அதனால ரம்யா சபரிக்கு அது மாதிரி தப்பா போயிடக்கூடாதான் அந்த அளவுக்கு யோசிக்கிறாரு விக்ரம். இவரோட ரியல் கேரக்டர் என்னன்றது பிக் பாஸ்க்கு தெரியுது இல்லைங்க. அவர் தானங்க கேரக்டர் டிசைன் பண்ணியிருக்கிறாரு. இவர் வந்து ஏற்கனவே எல்லாரையும் வந்து வஞ்ச புகழ்ச்ச அணி அணிய வச்சுட்டு ஒரு மாதிரி பேசுறது, உயர்த்தி தாழ்த்தி தாழ்த்தி உயர்த்தி இது மாதிரி பேசிட்டு திரிஞ்சிட்டு இருக்கிறாரு. எந்த கேரக்டர் எந்த டாஸ்க் கொடுத்தாலும் அதை வேற மாதிரி மாத்திடுவாரு.
அதாவது ஓப்பனாக சொல்ல கலகங்க, அவ்வளோதான்.
கலகம் ஆமா. அது பா எந்த டாஸ்க் கொடுத்தாலும் சொதப்பி வைப்பாரு. ஏற்கனவே வந்து பாரோ வந்து ஒரு மாதிரி டீஸ் பண்றது, மார்க் பண்றது வேலையெல்லாம் பண்ணுவாரு. இப்போ இந்த புலவர் வந்து என்ன சொல்றது, இந்த கேரக்டர் வந்து இவருக்கு ரொம்ப ஆப்டாவே இருக்கும். அவர் அது எப்படி பண்ண போறாருன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை வாசிக்கும் போதே ஒரு எடுத்துக்காட்டுக்காக நம்ம பார்வதி சொன்னாங்க, பானபத்திர புலவர்னு சொன்னாங்க. பானபத்திரர் எவ்வளவு பெரிய புலவர்?
பானபத்திரம் ஓனாண்டி அப்படின்வாங்க.
ஆ பானபத்திரர்ன்றவர் யாருன்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு வாசிக்கிறாரு, ஒரு புலவர் கேரக்டர்ல இருக்கிறாரு, நிறைய பேர் வெளியிலலாம் ஷோ என்ன சோஷியல் மீடியாலாம் இருக்கிறாரு. அவர் வந்து பான அப்படிலாம் என்ன பானபத்திரர்லாம் சொல்லாதீங்க அப்படிங்கிறாரு. அப்போ உனக்கு அந்த அளவு தான் அறிவு. சும்மா மற்றவங்களை கேலி கிண்டல் பண்றதுலயே தொழிலா வச்சுட்டு இருக்கிற விக்ரம் இதுல எப்படி மாட்ட போறாரு, பாருக்கிட்ட எப்படி மாட்ட போறாருன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். சாண்ட்ரா பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் அமைச்சரவையில் அவங்க வந்து ஒரு தளபதி. ஆப்போசிட்ல கானா வினோத் கிட்ட பார்த்தீங்கன்னா பிரஜன் தளபதி இல்லையா? இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு லவ் இருக்கு. ஸோ இந்த லவ் எப்படின்னா இந்த ரெண்டு நாட்டுக்கும் வந்து சண்டை வராமல் பார்த்துக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு இது கொடுத்துருக்காங்க இவங்களுக்கு ரோலு. இந்த ராஜாங்கத்தில் வேலையாட்கள், அதாவது தர்பூசணி அவரோட வேலையாட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கெமியும் அமித்தும் தாங்க. இவங்க எப்படி ப்ளே பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்ருதீன் பற்றி சொல்லி ஆகணுங்க. கம்ருதீன் வந்து என்ன சொல்கிறது, அவர் ஏற்கனவே வந்து காதலில் வந்து தோல்வி அடைந்தவரோ இல்லை காதலை வந்து இது பிரேக்கப் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு.
பிரேக்கப் பண்ணியிருக்காரு.
ஸோ அதனால் வந்து அவருக்கு காதல்னாலே வெறுப்பு அப்படின்ற.
அது யாரை பிரேக்கப் பண்ணியிருக்காரு? பார்வதியை.
ஆமாம், பார்வதை அவர் ஏற்கனவே லவ் பண்ணியிருக்கிறாரு, அது நிறுத்தி இருக்கிறாங்க போல இருக்கு. ஸோ இந்த வெறுப்புனால என்ன பண்றாரு, யார் லவ் பண்ணாலும் அவருக்கு பிடிக்காதுன்ற மாதிரி ஒரு கேரக்டரு. ஆனாலும் பாரு என்ன நினைக்கிறாங்க, திரும்பவும் இந்த லவ்வை கண்ட கண்டினியூ பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. சுவாரஸ்யமா கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அரோராக்கு
இதில் இல்லை, இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லா இந்த மூணு இளவரசிகளும் வந்து இளவரசனை காதலிக்கணுன்றாங்க.
ஆமா
ஆனால் இதில் வந்து நம்ம பாரு வந்து இவனை காதலிப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அரோரா எவ்வளவோ ட்ரை பண்ணுவாங்களா? யாரை நம்ம வாட்டர் மிலானை வந்து கவர் பண்ணுறதுக்கு பண்ணுவாங்களா, பண்ண மாட்டாங்களா?
ஆமா, இந்த மூணு இளவரசிங்களும் வாட்டர் மெலனை வந்து தர்பூசணி ராஜாவை வந்து என்ன சொல்றது, தன் வலையில விழ வைக்கிறதா அவங்கள லவ் பண்றதா அப்படின்றதுக்கு யாரோட பெர்மிஷன் இருக்கணுமா, ராஜமாதாவோட பெர்மிஷன் இருக்கணும்.
இல்லை இப்போ ஆமாம், இந்த ராஜாமா தான் ஏற்கனவே வில்லங்காது. அது என்ன பண்ணுது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, எல்லா கேரக்டரும் அற்புதமாக கொடுத்துருக்காரு பிக் பாஸ். இதை வந்து ஆனஸ்ட்டாக பண்ணுவாங்களா?
என்ன ஒண்ணு, இதை பார்க்கும்போது ஒரே ஒரு கஷ்டமா இருக்கு. அந்த பாரு வந்து அவங்களோட கண்ணு வந்து அவ்வளோ தூரம் வீங்கி இருக்கு. அதை பார்த்துட்டு ஒரு கில்ட்டி கான்சியஸ் கூட அந்த சபரிக்கு கொஞ்சம் கூட இல்லவே இல்லைங்க.
ஆமாம்,
அவனுக்கு பயம் உணர்வு மட்டும் இருக்குது, என்ன சொல்ல போறாங்களோ, நம்மளை எவிக் பண்ண ரெட் கார்டா அப்படி என்ன, அவனோட அந்த பய உணர்வு தான் இருக்குதே தவிர ஒரு என்ன சொல்றது ஒரு வருத்தம் இல்லை. இந்த இந்த ரோல்ல வந்து ஒரு இளவரசி ரோல் கொடுத்துருந்தா இந்நேரம் பார்வதி எவ்வளோ அழகா நல்ல ஒரு ப்ரெசன்டபுளா இருந்திருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு அவங்க மேல ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் இருக்குங்க. ஏன்னா அந்த மேக்கப் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்திருக்கு, எல்லாருமே பார்த்துக்கிறாங்க. அப்போது அதை பார்க்கும்போது பாரு வந்து ரொம்ப மனசு கலங்குறாங்க. ஆனால் கண்ணில் தண்ணி வராமல் அதை ஸ்டாப் பண்ணிட்டு, சபரி இதை நான் மறக்கவே மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சபரிக்கிட்ட ஓப்பனாகவே அவனே அங்கேருந்து பார்க்குறான், இந்த நேரத்தில் என் கண்ணு இது மாதிரி பண்ணிட்டேடா, எனக்கு மனசு ரொம்ப வலிக்குது அப்படின்றாங்க. அதை வந்து கம்ருதீன் கிட்டையும் வாட்டர்மெலன் கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிறத பார்க்க முடியுது. கஷ்டமாக இருக்கு.
நமக்கே கஷ்டமாக தான் இருக்குதுங்க.
அந்த அது எவ்வளோ ஒரு வருத்தமாக இருக்குது பாருங்க. ஏன்னா இந்த இந்த ட்ரெஸ்ஸில் இந்த இதுவில் வந்து அவங்கள இன்னும் அழகாக காட்டணும்னு அவங்க நினச்சிருக்கிறாங்க. அது பரவாயில்ல.
அப்
ஆனாலும் நான் ப நம்ம சொன்ன மாதிரி தான் அவங்களோட கான்ஃபிடென்ட்டை இந்த இடத்துல காட்டுவேன் அப்படின்ற மாதிரி அவங்க.
இதில் பார்த்தீங்கன்னா பார்வதியும் அரோராவும் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இந்த ராஜமாதாவை பற்றி பேசும்போது ராஜமாதா கனியை வந்து நாரமாதாவை ஆக்கிறேன்னு சொல்லி பேசும்போது ரொம்ப காமெடியாக இருந்ததுங்க. ஆக மொத்தம் வந்து கொஞ்சம் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. இனிமேல் எப்படி நடக்குதுன்னு அடுத்த நம்ம லைவை பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.